மச்சான், அடிக்கடி தலைவலி வருதுடா. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், துணைக்கு வரியா?
போலாம் மச்சான். போற வழியில ஹோட்டல்ல ஏதாவது வாங்கி தடா.
சரி வா. என்னடா ஹோட்டலில் கூட்டமே இல்லை, ஏதோ எழுதி போட்டிருக்கு.
ஹோட்டல் யமகண்டம். அனைத்து உணவுகளும் இலவசம். வாந்தி பேதி வந்தால் நிர்வாகம் பொறுப்பல்ல.
இது சரிப்படாது. நாம டாக்டரை பார்த்துட்டு வேற நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிடலாம்.
ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு?
அடுத்த பஸ் ஸ்டாப் தான், சும்மா நடந்தே போகலாம்.
வேணாண்டா, பஸ்ல போவோம்.
சரி வா. ஏதோ எழுதி போட்டிருக்கு.
டிக்கெட் எடுக்க தேவையில்லை. இலவச பயணம். அடிக்கடி பிரேக் ஃபெயில் ஆகும். உயிருக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது.
இது சரிப்படாது, நடந்தே போகலாம்.
உடனடி கைலாசா மருத்துவமனை. மருத்துவம் இலவசம். உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. பக்க விளைவுகள் பயங்கரமாக இருக்கலாம்.
இது சரிப்படாது.
வேற வழி இல்ல. டேய், டாக்டர் இன்னொரு நாள் பாத்துக்கலாம். பக்கத்துல தான் பார் இருக்கு. ஆளுக்கு ஒரு குவார்டர். என்ன சொல்ற?
சரி வா.
மதுபானக் கடை. சமீபத்திய விலையேற்றத்தை கவனத்தில் கொள்ளவும். குடி குடியை கெடுக்கும். குடிப்பழக்கம் உடல் நலனுக்கு உயிருக்கு கேடு.
என்னடா இவ்வளோ கூட்டம்? டேய் ஓசி குடி, அடிச்சு பிடிச்சி ரெண்டு குவார்டர் வாங்கிட்டு வா, நான் அங்கேயே நிற்கிறேன்.